ஒன்றிய அரசை கண்டித்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி விசைத்தறிகள் வேலை நிறுத்தம் செய்வதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒன்றிய அரசின் முடிவால் சிறு குறு தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். விவரங்களோடு எமது செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், ஒன்றிய அரசுக்கு எதிராக விசைத்தறியை வேலை நிறுத்தம் செய்ய இருக்கிறாங்க, விசைத்தறி உரிமையாளர்கள் இதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ஒன்றிய அரசு வருமான வரி சட்டத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய மாற்றம் என்பது சிறு குறு தொழில்களை கடுமையாக பாதிக்கும் என்று கூறிதான் தற்பொழுது அந்த துறையினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி ஈரோட்டில் ஒரு நாள் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்போவதாக ஈரோடு கிளாத் மெர்ச்சன்ட்ஸ் அசோசியேஷன் ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது சிறு குறு தொழில்களை பாதுகாப்பதாக கூறி வருமான வரி சட்டத்தில் ஒன்றிய அரசு திருத்தம் கொண்டு வந்திருக்கின்றது. அந்த மாற்றமானது வரக்கூடிய மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கின்றது. இந்த மாற்றத்தின் அடிப்படையில் சிறு குறு தொழில் நிறுவனங்களிடம் இருந்து முதலீடுகளை பெற்றிருக்கக்கூடிய, அதாவது கொள்முதல் செய்திருக்கக்கூடிய பொருட்களுக்கு இருப்பு நிலை பேலன்ஸ் ஷீட் என்று சொல்லக்கூடிய இருப்பு நிலை பதிவேட்டில் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக கடன்களை திருப்பி செலுத்தாமல் வைத்திருந்தால் அவை வருமானமாக கருதி அவற்றிற்கு வரி செலுத்த வேண்டும் என்று மாறுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொழில் நிறுவனங்களை பாதுகாப்பதற்கு மாற்றாக பாதகமாக அமையும் என்று எதிர்ப்பு தெரிவித்துத்தான் இந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். சுமார் ஐந்தாயிரம் கடைகள் அடைக்கப்படும் என தொழில் வணிகர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் வணிகர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தற்பொழுது விசைத்தறி உரிமையாளர்களும் இந்த ஒரு நாள் போராட்டத்தில் பங்கேற்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இதன்படி ஈரோடு நகரில் இருக்கக்கூடிய விசைத்தறிகள் மட்டுமல்லாமல் பள்ளிப்பாளையம், வெண்ணந்தூர், திருச்செங்கோடு பகுதிகளில் இயங்கக்கூடிய விசைத்தறியாளர்களும் சுமார் ஐம்பதாயிரம் விசைத்தறியாளர்கள் இந்த ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இதன்படி சுமார் ஒரு ஏழு கோடி ரூபாய் அளவிற்கான அந்த ஒரு நாள் உற்பத்தி என்பது பாதிக்கப்பட இருக்கின்றது. ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும் அல்லது ஒரு வருட காலத்திற்கு ஒத்திவைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதை முன்வைத்துத்தான் ஜவுளி வணிகர்களும் விசைத்தறி உரிமையாளர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள்.
நன்றி குணசேகரன், தகவல்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.